இதை போய் நீங்கள் கிளென்ஸ் பண்ணிட்டு வாங்க, நீங்கள் உங்கள் ஆளே நீங்கள் நெகட்டிவாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வந்திருக்கிறவருக்கும் புரியாது, இல்லை கோச்சிப்பார், என்ன என்னையே நெகட்டிவ்னு சொல்லிட்டீங்க. ஏன்னா தான் என்ன பண்ணுறோங்கிறத தெரியல அவருக்கே, அவர் அறியாமல் அவருக்கு நல்ல ஸ்டோரேஜ் ஆயிருக்கு. அவருக்கு நான் கொடுத்தது ஜெம்ஸ்டோன் தான் கொடுத்தேன். முதல்ல மைண்டு கிளியர் ஆனதுன்னு அடுத்து அவர் ரிங்காக போட்டுட்டு அதை அப்படியே நைட் டைமில் தூங்கக்கூடாது.
ம்.
அதை ஒரு இடத்துல கலட்டி நைட் டைமில் மட்டும் தூங்குற நேரத்தில் மட்டும் அதை தனியாக கலட்டி வச்சுக்கிறது நல்லது.
ம்.
சப்போஸ் அதை கழட்டி வைக்கிறதா ஓப்பன் ஏரில் வைக்கக்கூடாது. கிங் அலெக்சாண்ட்ரேட் அப்படின்னு ஒரு ஸ்டோன் இருக்குது.
ம்.
அந்த ஸ்டோனோட பெரிய மகிமையே என்ன அப்படின்னா, இப்போ அது ஒரு கலரில், ஒரு பேஸ் கலரில் இருக்கும். நமக்கு ஆகாத ஒரு நபர் நம்மளை தேடி வர்றாங்க, நான் ஒரு பிஸ்னஸில் இருக்கேன், என்னை பார்க்க வராங்க அப்படின்னா அந்த ஸ்டோனோட கலர் மாறும். டர்காய்ஸ்னு ஒரு ஸ்டோன் இருக்குது.
ம்.
அந்த ஸ்டோன் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேரும் வச்சுக்கலாம். இல்லை நான் வீட்டில் ஒரு பீரோவில் வைக்கலாமா? தாராளமாக வச்சுக்கலாம். எனக்கு ஸ்டோன் மேலே பெருசாக நம்பிக்கை இல்லை, முதல்ல இந்த டர்காய்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள்.
மகாஸ் இன்ஃபினிட்டி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான கேள்விகளுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahash Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஜெம் ஸ்டோன் பத்தி பேசுனதுனால நிறைய பேருக்கு வந்து நீங்க வந்து ஸ்டோன் கொடுத்துருக்கீங்க சார். அந்த ஸ்டோன் கொடுத்ததுக்கு பிறகு அவங்க லைஃப்ல என்ன பிரச்சனையோட வந்து ஸ்டோன் கேட்டாங்க, அவங்க லைஃப்ல என்ன மாதிரி சேஞ்சஸ் நடந்தது சார் அந்த ஸ்டோன் வந்ததுக்கு பிறகு?
ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து நிறைய ஹெவி பிஸ்னஸ் லாஸ்.
ம்.
அவர் என்ன பண்ணுறாரு, என்னென்னமோ சுற்றி பார்க்குறாரு, என்னெல்லாம் தப்பு பண்ணிட்டோம் நம்ம, வீட்டில் வாஸ்து கோளாறா, இல்லை கம்பெனியில் வாஸ்து கோளாறா, இப்படி ஆயிடுச்சா அப்படி ஆயிடுச்சா, இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியில் அவர் என்ன ஸ்டோரேஜ் பண்ணிட்டாருன்னா அவர் மைண்டில், நம்ம இது வரைக்கும் சோஃபார் பண்ணது எல்லாமே தப்பான ஒரு விஷயத்தை பண்ணிட்டோம், ஒரு பிஸ்னஸில் லாஸ் நடந்துச்சு ஓகே, ஆனால் பண்ணது முழுக்க முழுக்க நம்ம எல்லாத்தையும் தவறாக பண்ணிட்டோம்னு அவர் மைண்டு ஃபுல்லாக இப்போ எப்படி ஸ்டோர் ஆயிருக்குன்னா, நம்ம எல்லாத்தையும் தவறுதலாக பண்ணி வச்சுட்டோங்கிறது ஸ்டோர் ஆகிடுச்சு அவர் மைண்டில்.
ம். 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 ம்.
இப்போது நீங்கள் ஒரு விஷயம், நீங்கள் இந்த மாதிரி இருக்கிற நபர்களுக்கு எதை கொண்டு போய் சொன்னாலும் அவங்க நெகட்டிவ் கண்ணோட்டத்தோடு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா லைஃப்பில் ஒரு பெரிய அடி விழுந்திருக்கு, அப்போ நம்ம பண்ணுறதெல்லாம் தப்பாக பண்ணிட்டோமோன்னு எல்லாத்தையும் ரீசெக் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ம்.
சரி, ரீசெக் பண்ணி அதை நல்ல விதமாக எடுத்துக்கிட்டால் சரி. ஆனால் சில பேருக்கு அப்படி போய் ஸ்டோர் ஆகிடும். எல்லோரும் மனிதர்கள் தானே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக எடுத்துப்பாங்க.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் என்கிட்ட வந்து பார்க்குறக்காக வர்றாரு. நான் அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது என்ன அப்படின்னா, அவரை நான் அனலைஸ் பண்ணும்போது நான் எடுத்துக்கிட்டது என்னென்னா, இவருக்கு எதை சொன்னாலும் இவர் நெகட்டிவாக தான் இவர் மைண்டில் போய் ஸ்டோர் ஆகுது, இப்படி பண்ணால் இப்படி விழுந்துருன்னு தான் நினைக்கிறாரே தவிர அதை பாசிட்டிவாக கொண்டுட்டு வர முடியல. முதல்ல இந்த மாதிரி நம்ம ஜோதிடம் இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா பாசிட்டிவிட்டி. நடந்துரும், சரியாக நடந்துரும், நம்ம தப்பிச்சிருவோம், நம்ம முன்னேறி வந்துருவோங்கிற நம்பிக்கை இருந்தால் தானே அடுத்து போக முடியும்.
கண்டிப்பா.
இப்போ இவரை ஏதோ ஒரு லெவலில் கிளென்ஸ் பண்ணாதான் இவரை அடுத்து யோசிக்க வைக்க முடியும் இல்லையா?
இதை போய் நீங்கள் கிளென்ஸ் பண்ணிட்டு வாங்க, நீங்கள் உங்கள் ஆளே நீங்கள் நெகட்டிவாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வந்திருக்கிறவருக்கும் புரியாது, இல்லை கோச்சிப்பார், என்ன என்னையே நெகட்டிவ்னு சொல்லிட்டீங்க. ஏன்னா தான் என்ன பண்ணுறோங்கிறத தெரியல அவருக்கே, அவர் அறியாமல் அவருக்கு நல்ல ஸ்டோரேஜ் ஆயிருக்கு. இப்போ அவருக்கு நான் கொடுத்தது ஜெம்ஸ்டோன் தான் கொடுத்தேன். முதல்ல மைண்டு கிளியர் ஆனதுன்னா அடுத்து அவர் தான் பண்ண தப்பையாவது எது தப்பு எது சரிங்கிறத முதல்ல அதை பிரித்து பார்க்க தெரியணும்.
தெரிஞ்சுக்கணும். ம்.
அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் அவர் வந்தபோது நான் அவர் கொடுத்தது ஜெம்ஸ்டோன் தான் கொடுத்தேன். இதை மட்டும் போடுங்க. அப்புறம் சில விஷயமும் அவருக்கு சேர்த்து தான் கொடுத்தேன். நேம் எப்படி வச்சுக்கோங்க, இந்த ஜெம்ஸ்டோன் போடுங்க அப்படின்னு எல்லாம் கொடுத்து இப்போ கடைசியில் அவர் எந்த பிஸ்னஸில் லாஸ் பண்ணி அவர் தோத்தாரோ அதே பிஸ்னஸில் ஜெயிச்சு இப்போ திருப்பி உட்காந்துருக்காரு. அவர் சொல்கிற விஷயம் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் திருப்பி ஒரு நாள் வந்து ஒரு தெளிவான அறிவோடு வந்து என்கிட்ட கேட்டார், இது எப்படி நடந்துச்சு, எப்படி சாத்தியம் அப்படின்னாரு. நீங்கள் ஸ்டோன் போட சொன்னீங்க, நான் போட்டுட்டேன், அவ்வளோதான். ஆனால் என்ன நடந்தது பேக்ரவுண்ட்லன்னு அதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாம் இதெல்லாம் அந்த ஓஞ்சதுக்கப்புறம் கேட்டார்.
ம்.
நான் சொன்னேன், பாருங்கள் உங்கள் மைண்ட் ஃபுல்லாக அப்படி தான் இருந்தது. அந்த நேரத்தில் பேசும்போது எனக்கு இதுதான் ஃபீல் ஆச்சு. அதனால தான் முதல்ல உங்கள் மைண்டை கிளியர் பண்ணுறதுக்கு தான், உள்ளே இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுறதுக்காக தான் நான் ஜெம்ஸ்டோனே கொடுத்தேன்.
ம்.
இந்த நெகட்டிவ் எல்லாம் வெளியில் போனதுக்கப்புறம் உங்கள் மைண்டு பாசிட்டிவை ஏற்றுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
சரி, நம்மளும் ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்துருச்சு. அந்த வேலையை தான் இந்த ஜெம்ஸ்டோன் பண்ணி கொடுத்துச்சு அப்படின்னு. இதை கூட அவருக்கு அந்த டயத்தில் சொல்லியிருந்தா கூட புரிஞ்சிருக்காது. லைஃப்பில் எல்லாம் கொஞ்சம் எந்திரிச்சு உட்காந்தோடனே தன்னை அறியாமல் எல்லாமே கொஞ்சம் தானாக நடக்க ஆரம்பித்தோடனே அவருக்கு இப்போ ஏற்றுக்கிற மைண்ட் செட் வந்துருச்சு. இப்போ அந்த ஸ்டோனை கழட்டவே மாட்டேங்கிறாரு.
ம்.
நான் சொன்னேன், அதை கொஞ்சம் நைட் டைம்லலாம் கழட்டி வைக்கணும், இல்லை சாமி யாராவது வந்து எதாவது பண்ணிட்டாங்கன்னா அப்படின்ட்டு.
<laughs> ம்.
அவருக்கு என்னென்னா அதோட ஒரு பெரிய அட்டாச்மெண்ட் வந்துருச்சு. ஸ்டோன் வந்து போடுறது பெரிய விஷயம் இல்லை, அதை சரியான ஒரு முறையில் மெயின்டைன் பண்ணணும். எப்படின்னா அதை நைட் டைமில் சில பேர் அதை போட்டுகிட்டே தூங்குறாங்க, அப்படி செய்யக்கூடாது.
ம்.
ஓப்பன் ஏரில் இப்போ நம்ம ஒரு ரிங்காக போடுறோம்னு வச்சுக்கோங்க.
போட்டுட்டு தூங்கக்கூடாதுன்னா எப்படி பண்ணணும் சார்? ஆ.
மேக்ஸிமம் ஜெம்ஸ்டோன் ரிங்காக தான் போடுவோம். ரிங்காக போட்டுட்டு அதை அப்படியே நைட் டைமில் தூங்கக்கூடாது.
ம்.
அதை ஒரு இடத்துல கழட்டி நைட் டைமில் மட்டும் தூங்குற நேரத்தில் மட்டும் அதை தனியாக கழட்டி வச்சுக்கிறது நல்லது.
ம்.
சப்போஸ் அதை கழட்டி வைக்கிறதா ஓப்பன் ஏரில் வைக்கக்கூடாது.
ம்.
இப்போ நம்ம ஒரு தங்க மோதிரத்தை
சரி, இப்போ அப்படியே ஓப்பன் ஏர்ல நம்ம தலையணைக்கு பக்கத்துல கழட்டி வைக்கிறது பெரிய விஷயமா இருக்குமே சார்.
சில பேர் எங்கேயாவது போட்டு வைப்பாங்க, அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு தேடிக்கிட்டு இருப்பாங்க.
<laughs> தேடிட்டு இருப்பாங்க.
அப்படிலாம் இல்லாமல் ஒரு ஓப்பன் ஏரில் இல்லாமல் அதை ஒரு க்ளோஸ்டு பாக்ஸ்குள்ளே வைக்கணும். இந்த மாதிரி அதில் நிறைய வழிமுறை இருக்குது. அப்படி இருந்தால் அந்த ஸ்டோன் எப்படி உங்ககிட்ட வந்ததோ அந்த ஸ்டோனை அப்படியே கடைசி வரைக்கும் பாதுகாப்பாக வைக்கலாம். இன்னும் சில பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும்.
ம்.
இதை வந்து ஒரு இறப்பு வீட்டுக்கு தெரியாமல் போட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது.
போட்டுட்டு போயிடலாமா? ம்.
இது நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம நிறைய அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் நிச்சயமாக பார்ப்போம்.
ம்.
எனக்கு இதில் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு தகவலும் சேர்த்து சொல்லலாம். இப்போ நிறைய சில ஸ்டோன்ஸ் வந்து இப்போ வரதில்லை மார்க்கெட்டில்.
ம். ம்.
நிறைய ஸ்டோன்ஸ் இப்போ வந்து வெளியில் கிடைக்க மாட்டேங்குது. காரணம், நிறைய டூப்ளிகேட் ஸ்டோன்ஸ் நிறைய இருக்குது மார்க்கெட்டில். அது போலவே, அதாவது அது மாதிரியே இருக்கிற மாதிரி இன்னொரு ஸ்டோன், அதில் ஒரு குறிப்பிட்ட ஸ்டோன் இருக்குது.
ம்.
அந்த ஸ்டோன் என்னென்னா இப்போ அதோட ரெப்ளிகா நிறைய மார்க்கெட்டில் இருக்குது. ஆனால் அதோட ஒரிஜினாலிட்டி என்ன செய்யும் அப்படின்னா, கிங் அலெக்சாண்ட்ரேட் அப்படின்னு ஒரு ஸ்டோன் இருக்குது.
ம்.
அந்த ஸ்டோனோட பெரிய மகிமையே என்ன அப்படின்னா, இப்போ அது ஒரு கலரில், ஒரு பேஸ் கலரில் இருக்கும். நமக்கு ஆகாத ஒரு நபர் நம்மளை தேடி வர்றாங்க, நான் ஒரு பிஸ்னஸில் இருக்கேன், என்னை பார்க்க வராங்க அப்படின்னா அந்த ஸ்டோனோட கலர் மாறும். இப்போ நான் அந்த ஸ்டோன் கையில் போட்டிருக்கேன், நான் இப்படி கையில் இப்படி வச்சுட்டு நான் பாட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னா, டெஸ்கில் கை வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னா, என் ரூம் கதவை திறந்து என்னைய பார்க்கறக்கு ஒரு நபர் வராரு, கம்ப்ளீட் நெகட்டிவ் தாட்ஸோடு வராரு, உள்ள ரூம்குள்ளே வராருன்னா அந்த ஸ்டோனோட கலரே மாறும். வந்திருக்கிற நபர் சரியில்லைன்னு நமக்கு இண்டிகேட் பண்ணும்.
ம்.
இதை விட வேறு என்ன வேணும்?
சார், ஒரு சிபிஐ வச்சிருக்கிற மாதிரி இல்லை சார் இருக்கு ஒரு ரிங் வச்சிருக்கிறது.
அப்போது இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது. இதை வந்து என்னென்னா, இதெல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம எல்லோரும் ரெகுலராக பண்ணுற மாதிரி இந்த ராசியாக இந்த கல்லை போட்டுக்கிறோம், இதுவா இப்படி போட்டுக்கிறோம்.
ம்.
சில ஸ்டோன் இப்போ நம்ம எப்படி கிறிஸ்டல் பேசினோமோ, சில ஸ்டோன் கொஞ்சம் காமனான ஸ்டோனாக இருக்கும். அதில் குறிப்பாக டர்காய்ஸ்னு ஒரு ஸ்டோன் இருக்கும்.
ம்.
அந்த ஸ்டோன் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேரும் வச்சுக்கலாம். இல்லை நான் வீட்டில் ஒரு பீரோவில் வைக்கலாமா? தாராளமாக வச்சுக்கலாம். எனக்கு ஸ்டோன் மேலே பெருசாக நம்பிக்கை இல்லை, முதல்ல அந்த டர்காய்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். அது ஒரு சின்ன ஒரு டர்காய்ஸ் ப்ளூனே இருக்கும், அந்த ஒரு ப்ளூ கலரில் இருக்கும் அந்த ஸ்டோன். நிறைய ஷேட்ஸ் இருக்குது, அதில் குறிப்பாக டர்காய்ஸ் ப்ளூ. இது காமனாக எல்லோரும் பயன்படுத்தலாம். இந்த ஸ்டோன் எனக்கு ஜெம் ஸ்டோனை பற்றி எந்த அறிமுகமும் இல்லை, எனக்கு இது நெகட்டிவ் பண்ணுமா பாசிட்டிவ் பண்ணுமா எனக்கு எந்த அறிமுகமும் இல்லை. இந்த ஸ்டோனை பயன்படுத்தி பாருங்கள். அந்த டர்காய்ஸ் ப்ளூங்கிற ஸ்டோன் நிறைய பாசிட்டிவிட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்.
ம்.
எனக்கு இதுக்கு நம்பர்ஸ், அதாவது எந்த நம்பரில் இருக்கிறவங்களும் இந்த ஸ்டோனை யூஸ் பண்ணலாம்.
இதுக்கு நம்பர்ஸ் மேட்டர் இல்லை. ம்.
குறிப்பாக நம்பர் 3ல் இருக்கிறவங்க இந்த ஸ்டோனை நிறைய யூஸ் பண்ணலாம்.
ம்.
3, 12, 21 அந்த டேட்ஸில் பிறந்தவங்க, பிறந்த தேதி, ஃபேட்டை பார்க்க வேண்டாம், பிறந்த தேதியில் பிறந்தவங்க இந்த டர்காய்ஸ் ப்ளூவை யூஸ் பண்ணலாம். அப்போ மற்றவங்களாம் யூஸ் பண்ணால் என்ன பண்ணும்? பெருசாக பாசிட்டிவை விட நெகட்டிவை கட் பண்ணிடும்.
ம்.
சரி, இந்த ஸ்டோனை என்ன பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வர இருக்கிற எல்லா நெகட்டிவும் கட் பண்ணி விட்டுட்டே இருக்கும். சரி, என் வண்டி நிறைய ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்குது, எனக்கு அடிக்கடி அந்த மாதிரி நடக்குதுன்னா இந்த ஸ்டோனை உங்கள் வண்டிக்குள்ளே வச்சு பாருங்கள். நீங்கள் ஸ்டோனாக ஜெம் ஸ்டோன், அதாவது ஒரு ரிங்காக போடுறது நெக்ஸ்ட்டு. ஒரு சின்ன ஸ்டோனை வாங்கி உங்கள் வண்டியோட காரில் டேஷ்போர்டில், கீச்சைனில் வேண்டாம், ஒரு டேஷ்போர்டில் வைங்க.
ஒரு கீ செயின்லேயோ. ம்.
அதுக்கு ஒரு கவரில் போட்டு அழகாக டேஷ்போர்டில் வைங்க. இல்லை உங்கள் டூ வீலரில் பவுச்சில் வைங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் வண்டி எங்கேயுமே அடிபடாது.
ம்.
ஸோ ஒரு ஸ்டோன் முதல்ல நமக்கு ஒரு சப்ஜெக்டை சொன்னோன்னா அந்த சப்ஜெக்ட் மேலே நமக்கு நம்பிக்கை வரணும்.
ம்.
ஸோ இது நிச்சயமாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் எனக்கு பணம் ஃப்ளோட்டிங்கே இல்லை அப்படின்னா டர்காய்ஸ் ப்ளூ வீட்டில் வாங்கி வச்சு பாருங்கள், உங்கள் கேஷ் பாக்ஸில் போட்டு வச்சு பாருங்கள். இது வரைக்கும் எனக்கு இத்தனை நாளாக எனக்கு பேமெண்ட்டே வரல, அப்படியே நின்றுச்சு அப்படின்னா இந்த ஸ்டோன் வீட்டுக்கு வந்த உடனே நிச்சயமாக உங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன பணத்தையாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடும். ரொம்ப நாளாக நின்றுட்டு இருக்கிற பணம் எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடும்.
ம்.
ஆனால் இது கொஞ்சம் மார்க்கெட்டில் நிறைய அதாவது ஆல்டர் ஸ்டோன்ஸு இல்லைன்னா டூப்ளிகேட் ஸ்டோன்ஸ் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து இந்த ஸ்டோனை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். விஷயம் தெரிஞ்ச எக்ஸ்பர்டைஸ் கிட்ட இந்த ஸ்டோனை வாங்குங்க. இதில் இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்லிடுறேன், எப்பயுமே ஒரு குருமாரோட கைப்பட்டு கிடைக்கிற எந்த பொருளாக இருந்தாலும்
கண்டிப்பா நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு பதிவுல கூட சொல்லியிருக்கீங்க, ஒரு குருவினுடைய வார்த்தை எந்த அளவுக்கு வந்து வல்லமை பெற்றது அப்படின்றது வந்து ஒருத்தவங்களுக்கு விதியில வந்து இறப்புன்னு எழுதப்பட்டிருந்தா கூட அந்த விதியை மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து குரு கிட்ட வார்த்தைகளால வந்து கிடைக்குது அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும்னு சொல்லிட்டு, ஸோ உங்க கைகள்ல குருமார்களுடைய கையில இருந்து ஒரு ஸ்டோன் கிடைக்கும் போது அதுக்கு எந்த அளவுக்கு பவர்ஃபுல் இருக்கும் அப்படின்றத எங்களால் ஃபீல் பண்ண முடியுது. அண்ட் நீங்க ஸ்டோன் பத்தி பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து இப்போ வந்து ஸ்டோன் சம்பந்தமா நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கும். உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கண்டிப்பா அடுத்தடுத்த பதிவுகள்ல அதுக்கான விளக்கங்கள் சார் கொடுப்பாங்க. இந்த ஒரு பதிவு நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.